வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் சங்கவை நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை அடுத்த மாதம் முதல் விநியோகம். தபால் மூலம் வாக்களிக்க ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் தகுதி. மொட்டுவிலிருந்து மேலும் பதினேழு பேர் ரணிலுக்கு ஆதரவு. அரகலய போராட்டத்தின் சூத்திரதாரிகளில் ரணிலும் ஒருவர் நாமல் பகிரங்கம். கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியின் சாட்சிகளை அச்சுறுத்தாதே மாபெரும் போராட்டத்தில் குதித்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள். குழந்தைகளிடையே அதிகரித்து வரும் வைரஸ் அறிகுறிகள் இருந்தால் முகமூடி அணியவும் வைத்திய நிபுணர் எச்சரிக்கை. பலத்த மழையால் முப்பதாயிரத்துக்கு மேற்பட்டோர் பாதிப்பு, இருபத்தி ஏழு வீடுகள் சேதம், வெள்ளத்தில் மூழ்கிய வீதிகள். கொழும்பில் கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்ட நபர் கத்தியுடன் கைதான இளைஞன்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை வாக்காளர்களுக்கு விநியோகிக்கும் நடவடிக்கைகள் அடுத்த மாத தொடக்கத்தில் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட அவர் இவ்வருட உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டு அண்ணளவாக இருபத்தி ஏழு அங்குல நீளம் கொண்டது என தெரிவித்தார். அத்துடன் அரசு நிறுவனங்களுக்கு தபால் மூல வாக்குகள் விநியோகம் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஏழு லட்சத்திற்கும் அதிக வாக்காளர்கள் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றன.
முப்படையினர், போலீஸ் அதிகாரிகள் மற்றும் அரசு அதிபர்களும் அடங்குவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலில் தபால் வாக்குகளை குறிக்க தகுதி பெற்றவர்களின் எண்ணிக்கையை விட இது அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தபால் மூல வாக்களிப்பு செப்டம்பர் நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த இருபத்தி நான்கு மணத்தியாலத்திற்குள் முப்பத்தி ஐந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை அறுநூற்றி அறுபத்தி ஆறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்த நிலையில் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு இருநூற்றி தொன்னூற்றி மூன்று முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் ஒரு முறைப்பாடும் ஏனைய விடயங்கள் தொடர்பில் இருபத்தி மூன்று முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன.
Sri lanka பொதுஜன பெரமுனவின் குருநாகல் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர்கள் பதினேழு பேர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்து அவருடன் இணைந்து கொண்டுள்ளனர்.
ஐக்கிய தேசிய கட்சியின் உபத்தலைவர் அகிலவிராஜ் காரியவசத்துடனான சந்திப்பின் பின்னர் அவர்கள் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக தம்மை அர்ப்பணிப்பதாக பிரதிநிதிகள் தெரிவித்தனர். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய மாவட்ட அமைப்பாளர்களுக்கான நியமன கடிதங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகோத்தாவில் இடம்பெற்றது. அனுராதபுரம் மாவட்ட அமைப்பாளர்களான இஷாக் ரஹ்மான் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான பி ஹெரிஷன், டபிள்யூ பி ஏகநாயக்க கடிதங்களை பெற்றுக் கொண்டனர். அத்துடன் முன்னர் ஜாதிக கெல உறுமயவை பிரதிநிதித்துவப்படுத்திய நிஷாந்த ஸ்ரீ வர்ணசிங்கவுக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு மாவட்ட அமைப்பாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நிஷாந்த முத்துஹெட்டிகம காலி மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளராக நியமிக்கப்பட்டதுடன் கட்சியின் சிரேஷ்டர்களின் பங்களிப்புடன் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து பேருக்கு மாவட்ட மற்றும் பிராந்திய அமைப்பாளர் பதவிகள் வழங்கப்பட்டன.
அரகலிக போராட்டத்தை நிர்மாணித்தவர்களில் ஜனாதிபதி ரணிலும் ஒருவர் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
சிஸ்டம் சேஞ்ச் என்ற முறைமை மாற்றக்கோரி போராடிய இளைஞர்கள் இன்னும் வீதிகளிலே இருக்கின்றார்கள். அரகலயவில் ஈடுபட்டு ஒரு பிரிவினர் ரணில் விக்ரமசிங்கவுடன் தொடர்பு பட்டிருக்கின்றார்கள். அவரது செயற்பாடுகளை பார்க்கும்போது அவரும் அரகலய போராட்டத்தின் சூத்திரதாரிகளில் ஒருவர் எனவே நிரூபணமாகிறது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்களுக்காக செய்ய வேண்டிய வேலை திட்டங்கள் இருக்கின்றன எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம், எமக்கு உண்மையும் நீதியும் வேண்டும் என கோரி வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளால் இன்று மாபெரும் போராட்டம் ஒன்று கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி முன்றலில் இடம்பெற்றது.
கொக்கு தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைக்குழிகளுக்கு நீதி விசாரணை கோரியும் காணாமல் போனோர் அலுவலகம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் மீது மேற்கொள்ளும் அச்சுறுத்தல் செயற்பாடுகளை கண்டித்தும் இப்போராட்டம் இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் ஏற்பாடு செய்யப்பட்டு குறித்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். குறித்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் உண்மையை மௌனமாக்காதே, கொக்கு தொடுவாய் மனித புதைகளின் சாட்சிகளை அச்சுறுத்தாதே, கொக்கு தொடுவாய் மனித புதைகளுக்கு நீதி ராணுவமே பொறுப்பு கூற வேண்டும், ஓ எம் பி ஒரு ஏமாற்று வேலை, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு இன்னும் நீதி இல்லை, கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியில் இலங்கை ராணுவத்தின் பங்கை அம்பலப்படுத்துங்கள், வட்டுவாகலில் ராணுவத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டு எமது அன்புக்குரியவர்களை எங்கே கொன்று புதைத்தீர்கள் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை தாங்கியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தற்போது நாடளாவிய ரீதியில் பல வைரஸ் காய்ச்சல்கள் பரவி வருவதனால் குழந்தைகளுக்கு இருமல், சளி அல்லது காய்ச்சல் இருந்தால் அவர்களை வீட்டிலேயே வைத்திருக்குமாறு கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலை என விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா கோரிக்கை விடுத்துள்ளார்.
குறிப்பாக மேல் சுவாச குழாயை அடிப்படையாக கொண்டு வைரஸ் காய்ச்சல் பரவி வருவதாகவும் இந்த நிலை மேலும் தீவிரமடையலாம் என்றும் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். எனவே அந்த அறிகுறிகளை கொண்ட குழந்தைகள் முகமூடி அணிய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இருமல் மற்றும் சுவாசிப்பதில் சிரமம் இருந்தால் இது குழந்தை பருவ ஆஸ்துமா காரணமாக இருக்கலாம். இரண்டாவதாக வைரஸ் காய்ச்சல் பரவுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இப்போதும் கூட இன்ஃபுளுவென்சா மற்றும் இதுபோன்ற வைரஸ் காய்ச்சலின் பல திரிவுகள் உள்ளன. வைரஸ் காய்ச்சல் குறிப்பாக மேல் சுவாச குழாயில் அதிகமாக உள்ளது. அந்த நிலை மேலும் உருவாகலாம். எனவே அந்த குழந்தைகளுக்கு இருமல், சளி, காய்ச்சல் இருந்தால் முடிந்தவரை வீட்டிலே இருங்கள். அறிகுறிகள் இருந்தால் முகமூடி அணிய செய்யுங்கள் என தெரிவித்துள்ளார்.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் களுத்துறை, புத்தளம் மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
சீரற்ற வானிலையால் இருவர் காயமடைந்துள்ளதுடன் இருபத்தி ஏழு வீடுகளுக்கு பகுதியளவு சேதம் ஏற்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்டத்தின் மதுராவளி பிரதேச செயலக பிரிவில் வரகாகொடு கலவெல் வல வீதி, அலமோதர பிரஸ்தோட்ட வீதி, மில்லனிய பிரதேச செயலக பிரிவின் பனாகொடு நர்த்துபான வீதி, புலத்சிங்கள மொல்காவு வீதி, செங்களத்தலை வீதி, உப்பளத்தீவில் உள்ள பல வீதிகள் மற்றும் பாலிந்த நுவர பிரதேச செயலக பிரிவில் பதுரள்ளிய பெனிகல வீதி ஆகியன வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலகங்களுக்கும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மண் சரிவு அபாயம் காரணமாக சிவப்பு அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. கொழும்பு, காலி, கேகாலை, மாத்தறை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை அறிவிப்பு நீடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை களுத்துறை மாவட்டத்தின் மதுராவல, பாலிந்த நுவர, மில்லனிய மற்றும் புலத்சிங்கள பிரதேசங்களில் பல வீதிகள் இன்னும் நீரில் மூழ்கி காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோல் குக்குலே கங்கை மற்றும் தெதுருவோயா நீர்த்தேக்கங்களில் வான்கதவுகள் தொடர்ந்தும் திறக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் அரசியல் உயர்பீட உறுப்புரிமையிலிருந்தும் பிரதி தலைவர் பதவியிலிருந்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் எச் எம் எம் ஹரிஸ் நீக்கப்பட்டுள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற ஆதரித்து பிரசாரம் செய்ய கட்சி மேற்கொண்ட தீர்மானத்திற்கு அமைய செயற்பட தவறியமைக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. இதற்கான கடிதம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசால் நாடாளுமன்ற உறுப்பினர் எச் எம் எம் ஹாரிஸுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அக்கட்சி குறிப்பிட்டுள்ளது.
கொழும்பு பேலியக்கோடு பகுதியில் வீடொன்றுக்கு அருகில் நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார்.
கடந்த பதினெட்டாம் திகதி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுடன் தாக்குதலில் காயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் களனி நரமினிய வீதியில் வசிக்கும் முப்பத்தி ஒன்பது வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். தனிப்பட்ட தகராறு காரணமாக சிலரால் கொலை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் கொட்டுக்கச்சிய பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் குற்றச் செயல்களுக்கு பயன்படுத்தப்படும் கத்தியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பேலியகொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மாவனிலை பகுதியில் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட சந்தேக நபர் ஒருவரை கைது செய்ய சென்ற இரு போலீஸ் அதிகாரிகளை நாயை தூண்டிவிட்டு கடிக்கச் செய்த குற்றச்சாட்டின் பேரில் பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இருபத்தி ஐந்து வயதுடைய ஆண் ஒருவரும் இருபத்தி மூன்று வயதுடைய பெண் ஒருவருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட சந்தேக நபர் ஒருவரை கைது செய்வதற்காக மாவனிலை பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு இரு போலீஸ் அதிகாரிகள் சென்றுள்ளனர். அந்த வீட்டில் இருந்தவர்கள் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட சந்தேக நபரை கைது செய்ய விடாமல் போலீஸ் அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு விளைவித்துள்ள நிலையில் நாயை தூண்டிவிட்டு போலீஸ் அதிகாரிகளை கடிக்க வைத்துள்ளனர். இதன்போது பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட சந்தேக நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து போலீஸ் அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டின் பேரில் அந்த வீட்டில் இருந்த பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நாய் கடித்ததில் காயமடைந்த இரு போலீஸ் அதிகாரிகளும் மாவனிலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் ஒருவர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். தப்பியோடிய சந்தேக நபரை கைது செய்வது தொடர்பில் மாவனிலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கண்டி அலதெனிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புத்தளம் கண்டி வீதியில் கிரந்தனிய சந்தையில் நேற்று பஸ் மோதி வயோதிப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அலதெனிய போலீசார் தெரிவிக்கின்றனர்.
கட்டுகஸ்தோட்டையிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்து தனியார் பஸ்ஸில் பயணித்த குறித்த வயோதிப பெண் பஸ்ஸிலிருந்து இறங்கி வீதியை கடக்க முயன்ற போது அதே பஸ்ஸில் மோதி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து படுகாயமடைந்த வயோதிப பெண் தித்தபஜல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கண்டி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கண்டி கும்புரேகம பிரதேசத்தில் வசிக்கும் அறுபத்தி ஏழு வயதுடைய வயோதிப பெண் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் சடலம் கண்டி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் பஸ்ஸின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அலதனிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பாணந்துறை கடலில் மூழ்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் பாணந்துறை போலீஸ் உயிர்காப்பு பிரிவினரால் காப்பாற்றப்பட்டுள்ளதாக பாணந்துறை போலீசார் தெரிவிக்கின்றனர்.
இந்த சம்பவம் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. பேருமலை பிரதேசத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு காப்பாற்றப்பட்டுள்ளார். இந்த இளைஞன் நேற்று திங்கட்கிழமை மாலை பாணந்துறை கடலுக்கு நீராடச் சென்றுள்ள நிலையில் திடீரென நீரில் மூழ்கியுள்ளார். இதன்போது அங்கிருந்த பாணந்துறை போலீஸ் உயிர்காப்பு பிரிவினர் இந்த இளைஞனை காப்பாற்றி முதலுதவி அளித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
சுரேந்திர வசந்த பெரேரா என அழைக்கப்படும் கிளப் வசந்த உள்ளிட்ட இருவரை சுட்டுக் கொலை செய்து மேலும் நால்வரை காயப்படுத்திய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கான விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி நீதிமன்றம் வழங்கிய உத்தரவுக்கு அமைய பெண் உட்பட பதினோரு சந்தேக நபர்கள் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அதன்படி சந்தேக நபர்களை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர்கள் இன்று கடுவெல நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதம் எட்டாம் தேதி அத்துருகிரிய பிரதேசத்தில் உள்ள பச்சை குத்தும் நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவின் போது இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த உட்பட இருவர் உயிரிழந்துள்ளதுடன் பிரபல பாடகியான கே சுஜீவா உட்பட நான்கு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஜேர்மனியில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக கந்தர போலீசார் தெரிவித்தனர்.
ஹந்தர போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். பேலியகொடை பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதுடைய நபர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாவட்ட நீதிபதி மற்றும் சட்டத்தரணி என்ற போர்வையில் ஜேர்மனியில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பல்வேறு நபர்களிடமிருந்து இருபத்தி நான்கு லட்சம் ரூபாவுக்கும் அதிகமாக மோசடி செய்துள்ளதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபருக்கு எதிராக வாழைத்தோட்டம் போலீஸ் நிலையத்தில் மூன்று முறைப்பாடுகள் காணப்படுவதாக போலீஸ் விசாரணையில் மேலும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கந்தர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.